முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு நல்ல செய்தியை ஒன்று கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன். உன்னுடைய மனம் எந்த செய்தியை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாயோ அந்த செய்தியை கூறவே உன் அப்பா இங்கு உனக்காக உன் வீட்டில் வந்து அமர்ந்து கொண்டு இருக்கின்றேன். நீயாகவே என்னை அழைத்து கொண்டாய். உயிர் இருந்தும் நடைப்பிணமாய் நின்ற எனக்கு உன் கடைக்கண் பார்வையால் மறுபிறவி கொடுத்து எனக்கு உற்ற துணை ஆனாய். என் வாழ்வின் கர்ம உக்கிர காலத்தில் என்னை சீராக வழிநடத்தி இன்று என் ஜன்னத்தின் அர்த்தம் புரிய வைத்தாய். உன் அடியே கதியாய் வாழ்கிறேன். நீ பெற்றெடுக்காத உன் பிள்ளை என்று என்னிடம் நீ மண்டியிட்டு வேண்டி அழுதாய். அவையெல்லாம் எனக்கு நன்றாக தெரிகின்றது தங்கமே. அதனால்தான் உன் மனம் எந்த செய்தியை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றதோ அந்த செய்தியை உன்னிடம் சேர்க்கும்படி நான் முடிவு எடுத்து விட்டேன். இன்னும் சற்று நேரத்தில் முக்கியமான விஷயத்தில் நல்ல திருப்பம் ஒன்று உன் வீடு தேடி வரப்போகின்றது. இதற்காகத்தான் இத்தனை நாட்களாக நான் காத்து கொண்டு இருந்தேன். முருகனப்பா நான் வேண்டியது அனைத்தையும் நடத்திவிட்டார் என்று எனக்கு ஆனந்த கண்ணீரோடு நன்றியும் கூறப் போகின்றாய் தங்கமே. இன்றைய நாள் உனக்கு ஒரு மங்களகரமாகவும் சுபிக்ஷமாகவும் இருக்க போகின்றது. ஏனென்றால் நானே உன்னை தேடி வந்து உனக்காக அமர்ந்து விட்டேன். என்னுடைய கரத்தை தொடு, தடைகள் அகலும், சுப நிகழ்ச்சி நடக்கும். உன் வீட்டில் இனி ஒவ்வொன்றாக மங்களகரமான நிகழ்வுகள் அனைத்துமே நடக்கப் போகின்றது. நீ பயணிக்கும் வழியில் என்னுடைய துணை உனக்கு இருக்கும். நான் இருக்கின்றேன் தங்கமே. ஓ முருகா என்று என்னை அலை, உனக்காக ஓடோடி நான் வருகின்றேன். நீ அழைக்கும் தருவாயில் உன் பிரச்சனைகள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடிவிடும். மகிழ்ச்சியாக இருப்பாய். ஓம் முருகா.